ஏரல் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் தரைமட்ட பாலம் சேதம். நான்காவது நாளாக போக்குவரத்து துண்டிப்பு. தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக பெய்த தொடர் மழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தொடர்ந்து தாமிரபரணி கடைசி தடுப்பணையான ஸ்ரீவைகுண்டம் அணையில் தண்ணீர் வரத்து குறைந்த நிலையில் ஏரல் தாமிரபரணி தரைமட்ட பாலத்தில் மூன்று தினங்களுக்கு பிறகு இன்று வெள்ள நீர் வடிந்துள்ளது. மூன்று தினங்களுக்கு பின் இன்று போக்குவரத்து தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஏரல் தரைப்பாலத்தில் நடுவே வெள்ளை நீரால் கடுமையான அரிப்பு ஏற்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.